ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா மேச ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலையை ஆராயும் போது இந்த ஐப்பசி மாதமானது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி காலகட்டம் வரலும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தான் ஐப்பசி மாத கிரக நிலையை எடுத்துகிட்டு பலன் சொல்ல விரும்புகிறோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக நிலைகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சூரியன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்களோட சூழ்ந்து உங்களுடைய ராசியை இந்த சூரியன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் பார்வை பலம் பெறுதுங்க. இதில் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து உட்காந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் அதிபதியோட உங்களோட ராசிநாதன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டம் முழுவதுமே ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள். இப்போ மேசராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச அளவு கடந்த ஒரு மூன்று வருட காலமாகவே ஒரு போட்டி பொறாமைகள் நிறைந்த காலகட்டத்திலையும் பணத்தட்டுப்பாடு, பொருளாதார நெருக்கடிகள் சூழ்ந்த வாழ்க்கையிலையும் இந்த மேசராசி என்பர்கள் வாழ்ந்துட்டு வரதை பார்க்க முடியுதுங்க. எங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ஏற்றமான காலகட்டங்கள் இருக்குதா சார், உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுமான்னு எதிர்நோக்கி காத்துட்ருக்கோம், அதுக்கான வாய்ப்புகள் எங்களோட வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில், அந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியின் தொடக்கத்திலிருந்து உங்களோட வாழ்க்கை வளம் பெற போகுதுங்க. குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி என்று பார்த்தீங்கன்னாக்கா சனி பிரதோஷமும் தொடங்க இருக்கு. இந்த சனி பகவானும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வக்ரம் பெறுறது அதிர்ஷ்டமான அமைப்பு. பாதகாதிபதி வக்ரம் பெற்றால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற சொல்லலாம். அப்போ இந்த மாதத்தின் தொடக்கத்திலே ஓரளவுக்கு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். நீங்கள் வெகு நாட்களாக ஏங்கி காத்துட்டு இருந்த ஒரு சில விஷயங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியுன்றதுங்க. அப்போ இந்த மேசராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஒரு ஏறுமுகமான ஒளிமயமான எதிர்காலத்தை இந்த மாத காலகட்டத்தில் உருவாக்க போகுதுங்க. அது வெகு நாட்களாக உங்கள் குடும்பத்தில் நடக்காத ஒரு சில சுப நிகழ்வுகள் எல்லாமே இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான கா காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஏதாவது வீட்டில் ஏதாவது சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ அழியா சொத்து சேர்க்கையோ, வீடு மனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, திருமணம், காது குத்து, மொட்டடிக்கிறது, இது மாதிரியான ஒரு சில சுப நிகழ்வுகள் செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாதத்தில் உங்களுக்கு அதுக்கு சாதகமான பலன்களாகவும் அதை வெற்றி சரியே செய்து முடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உதயமாக போகுதுங்க.
ஆனால் இந்த மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பொழுதுமே கொஞ்சம் ஆக்ரோஷ குணம் உடையவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு செயலையுமே தொட்ட உடனே செய்து முடிக்கணும், யாராக இருந்தாலும் உடனே சுட்டி காட்டி பேசிடுறது, இந்த ஒரு விஷயத்தில் இவங்க இருப்பாங்க. இதனால சமுதாயத்துக்கு இவங்க மேலே கொஞ்சம் ஒரு சில அந்த நெகட்டிவான தாட் உருவாகிறத பார்க்க முடியும். அப்போ மேசராசி என்பர்கள் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, உங்களோட இது கலியுக காலம், ஓடுற வாழ்க்கையில் ஓடி தான் தென்னுவோம் தவிர ஏற்றுனா நம்ம தான் கீழே விழுவோம். அதனால் தான் நலமாக இருக்கமா, தன்னை சார்ந்தவர்கள் நலமாக இருக்காங்களான்னு மட்டும் போயிட்டு இருக்கணும். சமுதாயத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாம் அப்படின்றது நீங்கள் விட்டுட்டு நீங்கள் செயல்பட்டால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த கருத்துக்களையுமே நான் என்ன சொல்ல ஏன் என்ன காரணத்தாக சொல்ல விரும்புகிறேன்னா, விரயத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உங்களை ஒரு சில விஷயங்கள் சோதனை செய்வதற்கான காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. அப்போ இந்த சோதனைகள் எல்லாமே சாதனைகளாக மாற்றுறது உங்களோட கையில் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் என்ன சொல்ல நான் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, இன்றைய காலகட்டத்திலேருந்து தன் வேலை உண்டு தன் பொழப்புன்ற மாதிரி உங்களோட எண்ண செயல்களை மட்டுமே செயல்படுத்துங்க. சமுதாயத்தை பற்றி சிந்திக்க வேண்டாம் அப்படின்றத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதில் இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தோன்னாக்கா ஐந்தாம் அதிபதியும் உங்கள் ராசிநாதனும் ஒன்று சேர்ந்து உட்காந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் வாய்ப்புகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் அதுக்கான முயற்சிகளை இந்த நேர காலகட்டத்தில் எடுத்துக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம்னால இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட குலதெய்வத்துக்கு இந்த நேரத்தில் ஒரு சில நல்லது செய்யறதுக்கான ஒரு காலகட்டங்களாக உருவாகும். அதனால் குலதெய்வத்துக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரியான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொள்வது நல்லாயிருக்கும். இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதனோட சூரியன் சேர்ந்திருக்கனால அதிகார பதவிகளும் ஆளுமை திறனும் பெற்ற நபர்களாக இந்த மேசராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் சிறந்து விளங்குறதை பார்க்க முடியும். எதிர்பாராத ஒரு சில விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. எங்கேயோ யாருக்கோ ஒரு நாள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அது பணம் கிடைக்காதுன்ற மாதிரி இருந்திருப்பீங்க. ஆனால் திடீர்னு வட்டி முதலமாக க கையில் பணம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருந்துகிட்ருக்கு. அதனால் இந்த மாத காலகட்டம் ஓரளவுக்கு பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி, குரு அதிசாரமாக பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் ஐப்பசி ஒன்றாம் தேதி தாங்க. அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி தான் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு குரு பகவான், ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் தனக்கு நான்காம் இடத்தில் உச்சபலம் பெறக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு பொதுமையான வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்குமான ஒரு உகந்த காலகட்டம் உருவாகும். தன் தாயாரின் உடல்நிலையில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இந்த நேரம் உருவாகும். மருத்துவ செலவுகள்லேருந்து குறைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த நேர காலங்களில் நான்காம் இடம் வீடு மனை வாசல் வண்டி வாகன சுகத்தை சொல்கிறதுனால பழமையான வண்டி வாகனங்களை வித்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். அதே போல் வீடு மனை வாசல் வாங்கணும் கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த மாத காலகட்டத்தில் செயல்படுத்த பாருங்கள். அது உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல் இந்த குரு பகவான் நான்காம் இடத்துலேருந்து சுகஸ்தானத்துலேருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பார்த்தோம்னாக்கா எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்னால வெகு நாட்களாக வராத பணங்கள் இந்த நேரத்தில் வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாரோ இது யாரோ உயில் சொத்துகள், சொத்து பத்துகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் பிரிக்கப்படாத சொத்துக்களாக இருந்தாலோ, பாட்டன் வழி முப்பாட்டன் வழி சொத்துக்கள்னாலோ அல்லது உயில் சொத்துக்கள்னாலோ ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். நீண்ட ஆயுளை பெறக்கூடிய ஒரு நேர காலகட்டமாக இந்த நேரம் இருந்துகிட்ருக்கு. அடுத்து உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார், சமசப்தமாக ஏழாம் பார்வையாக. அப்போ பத்தாம் இடமானது தொழில் ஸ்தானம், தொழில் வளர்ச்சி மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் வந்துட்டுருக்கு. தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த நேரத்தில் ஓரளவுக்கு மும்முரமாக உங்களோட தொழில் மேலே அக்கறை எடுத்து செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு தொழிலில் லாபங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. அப்போ தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடக்கிறது உங்களோட அறிவின் திறமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை இந்த குரு பகவான் பார்க்க இருக்கிறார். இந்த பன்னிரெண்டாம் இடமானது பஞ்சனை சுகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ குரு பகவான் அந்த இடத்து சுகஸ்தானத்தை பார்க்கறனால கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகள் பிரச்சனைகள் சந்தித்த உங்களுக்கு இந்த நேர காலங்களில் கணவன் மனைவி உறவுகள் ஒன்று சேர்ந்து நலமுடனும் நீண்ட ஆயுளுடன் நேர்ந்த செல்லத்தோட மன ஒத்த கருத்துக்களோடு செயல்பட்டு வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அதே வேளையில் ஃபேமிலியோடு இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஐவி டூர் போயிட்டு வர்றது அல்லது சுற்றுப்பயணங்கள் சென்று வர்றதுக்கான ஒரு காலகட்டங்கள் உருவாகும். அடுத்த வேலை வாய்ப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னாக்கா யோசிக்காமல் இந்த மாத காலகட்டத்தில் வெ வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கான முயற்சிகள் எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும்னு விதிங்க. அதனால் இந்த மாத காலகட்டம் எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டமாக இருக்குது. தொழிலுக்காக வருமானத்துக்காக நீங்கள் வெளிநாடு கிளம்பணுன்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனீங்கனாக்கா எதிர்கால வாழ்க்கையானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமாக வெளிநாடு போனீங்கன்னா அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் வந்துட்டுருக்கு. இந்த மாத காலகட்டத்தில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதத்தில் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி என்று அன்னாபிஷேகம், பௌர்ணமி என்று அன்னாபிஷேகம் சிவபெருமான் கோயிலில் நடக்கும். அதனால் அந்த அம்மா அன்னாபிஷேகத்துக்கு ஒரு ஐந்து கிலோ பச்சரிசி வாங்கி நீங்கள் தானம் வழங்குனீங்கன்னாக்கா உங்கள் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடமான சூரியனை குறிக்கிறனால சூரியனோட அமைப்பு சிவபெருமானுங்க. அப்போ சிவபெருமான் கோயிலுக்கு அன்னாபிஷேகத்துக்கு ஒரு ஐந்து கிலோ பச்சரிசி கா வாங்கி கொடுக்கறது அல்லது உங்களோட குலதெய்வத்துக்கு அந்த அன்னாபிஷேகத்துக்கு என்று ஒரு ஐந்து கிலோ பச்சரிசி வாங்கி கொடுத்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மாக்களை விளக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சனி பிரதோஷம் ஐப்பசி ஒன்றாம் தேதி, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி சனி பிரதோஷம் இருக்குது. அந்த சனி பிரதோஷத்தில் அந்த ந நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பாலும் ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த முன்ஜென்ம கர்மாக்கள் நீங்கி பிறகு வர இந்த இதன் பிறகு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும்ன்ற விதிங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.